வீக வகுப்பு என்பது ஜனநாயக விரோதம். இதுதான் எங்கள் நிலைப்பாடு. வீக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனைய எதையும் தெரிஞ்சுக்காம, மக்கள்கிட்ட போகாம, மக்கள் முன்னாடி நிக்காம, மக்களோடு மக்களாக பயணிக்காம வீக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு அவர் கொடுக்கிற வீகத்தின்படி நான் வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து என்ன செய்வீங்க? விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவையும் ஒன் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவையும் அழித்து ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம், என்னுடைய அரசியல் எதிரிகள் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு அறிவிச்சு விட்டு களத்தில் நிற்கக்கூடிய ஒரு ஆளு தம்பி விஜய்.
ம். ம்.
அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை காப்பாற்றணும்னு ஒன்றிய அரசு ஏன் நினைக்க போகுது?
திரள்நிதியை வச்சு வயிறு வளர்த்துக்கிற கும்பல் வந்து எங்களை பத்தி பணக்கொழுப்புன்னு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறாரு.
அரசியல் அரிச்சுவடியே தெரியாத தற்குறிகள் பேசுற பேச்சு இந்த பேச்சு. திரள் நிதி என்பது மக்களின் பங்களிப்பு, அதை இழிவு செய்றீங்களா நீங்க? மக்களாட்சியினுடைய தாற்பயத்தை இழிவு செய்கிறவர்கள், அரசியல் அடிச்சுவடி கூட தெரியாத தற்குறிகள் தான் இது மாதிரியான கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க.
ம்.
எல்லா தேர்தலையும் நான் கூட தான் இருக்கிறேன்.
ம்.
அப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சு அவங்க சொல்லி கொடுத்த வீகங்களை நாங்க பயன்படுத்தி ஒரு தேர்தலை கூட நாங்க சந்திக்கல.
ம். சரி.
எங்கேயாவது போர்டு வச்சோமா? எங்கேயாவது வந்து அந்த வியூக வகுப்பாளர்கள் சொல்லுகிற எந்த சுலோகத்தையாவது நாங்க பயன்படுத்தணுமா?
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானே ஒரு ஆகச்சிறந்த வியூக வகுப்பாளர். இப்ப கூட எங்களுக்கு வியூகங்களை வகுத்து தான் கொடுக்குறாரு. அது வந்து பிரசாந்த் கிஷோரோட சிறப்பா, இங்க இங்கிற ஜான ஆரோக்கியசாமி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை விட சிறப்பா எங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையும் எப்படி இயங்கணுங்கிறதுக்கு வியூகங்களை வகுத்து அவர் மிக சரியா வழி நடத்திட்டு இருக்காரு.
ம். ம். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி.
தவெக தலைவர் விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்திருக்காங்கன்னா இதை எப்படி பாக்குறீங்க? ஒய் பிரிவு பாதுகாப்பு அரசியல் காரணமாகவா அல்லது அச்சுறுத்தல் காரணமாக கொடுக்கப்பட்டது நீங்க?
காசு இருந்தா பணம் கட்டுனா யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க தம்பி.
ம். இல்ல, தவெக தலைவர் விஜய் கேட்டதா சொல்லலைன்னா அவங்களா முன் வந்து கொடுத்திருக்காங்க.
உங்களுக்கு தெரியாது.
ம்.
உங்களுக்கு வேணுமா?
ம்.
மாசமானா இவ்வளவு பணம் கட்டணும், கட்டினீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ம்.
அதுதான் வந்து புரோட்டோகால், அதான் ரூல்.
சரி.
கேட்டீங்க யாரு வேணாலும் கேட்கலாம். அவர் கேட்டிருக்காரு, அவர் மாசம் மாசம் பணம் கட்டுறாரு, அவருக்கு கொடுக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, சிலர் வந்து சொல்றாங்க விஜயை வந்து உளவு பாக்குறதுக்காக இந்த கட்சிகள் வந்து செய்யறாங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தம்பி. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு பாதுகா நாம மக்கள் மத்தியில போகும்போது எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி அவர் பாதுகாப்பு கேட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கு ஒரு பெரிய தொகை வந்து கட்டணும். இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தொகை கட்டினா அவங்க உங்களை பாதுகாப்பாங்க.
சரி.
அந்த மாதிரி பணம் கட்டியிருக்காங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். இதுல வந்து உளவு பாக்குறது அது இது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம்.
இப்ப என்கிட்ட பணம் இருந்துச்சு, மாசம் நான் ஒரு இருபத்தஞ்சு லட்சமோ ஐம்பது லட்சமோ அது எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒரு பணத்தை நான் என்னால கட்ட முடியும்னா எனக்கும் பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ம். ம். இல்ல, எதை செஞ்சாலும் வந்து seeman அவர்களும் சரி, நாம் தமிழ் கட்சிக்காரர்களும் சரி, seeman விஜய்க்கு வந்து பணக்கொழுப்புன்ற மாதிரி தான் பேசுறீங்க. இதுல என்ன பாதுகாப்பு தேவைப்படுது இல்ல?
இல்ல தம்பி, தம்பி பாதுகாப்புக்கு நாங்க இப்ப நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்துச்சா?
ம்.
அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது, அரசாங்கத்திட்ட கேட்கிறாரு, அரசாங்கத்துக்கு பணம் கட்டுறதுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கு, கட்டுறாரு, அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
சரி. ம். சரி. ம்.
இதுதான் நான் சொல்றேன்.
ம்.
இதுல நான் என்ன அவரை திட்டுறேன்னா
ம். இல்ல, ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து சேர்ந்து முட்டை வீச போறதா பல செய்திகள் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க.
தம்பி, அது குறித்து எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை.
ம்.
நாங்க அரசியல் இருக்கோம், அரசியல் நிலைப்பாடுகள் எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால யாருக்கு வேணாலும் பாதுகாப்பு நம்ம கேட்கலாம், புரியுதுங்களா?
ம்.
அதற்கு உரிய தொகையை நீங்க கட்டி அதற்குரிய செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அரசு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
ம்.
அது இந்தியாவுல இருக்கு.
ம்.
அந்த மாதிரி பல பிரைவேட் ஆட்கள், தனி மனிதர்கள் அந்த மாதிரி பாதுகாப்பு வாங்கியிருக்கிறாங்க.
ம். சரி. ம்.
அது போல தம்பி விஜய் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நான் அறிஞ்ச வரைக்கும் என்னுடைய அறிவுக்கு நான் சொல்றேன்.
ம். புரியுது. அப்ப இதுல எந்த அரசியல் காரணமும் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இது இது மேபி ராங் தம்பி, maybe wrong, I am maybe wrong, maybe I am right.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
God only knows.
புரியுது. இதுல வேற அந்த அரசியல் காரணமும் இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க.
நூறு சதவீதம் எனக்கு எனக்கு தெரியும், எனக்கு எங்களுக்கு அந்த மாதிரி கோணத்துல நாங்க அதை பார்க்கல, அரசியல் காரணத்தோட பார்க்கல.
ம்.
ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது ஒன்றிய அரசு வந்து இது பிஜேபி இருக்குது.
ம். ம்.
விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவையும் ஒன் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவையும் அழித்து ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம், என்னுடைய அரசியல் எதிரிகள் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு அறிவிச்சு விட்டு களத்துல நிற்கக்கூடிய ஒரு ஆளு தம்பி விஜய்.
ம். ம். ம்.
புரியுதா?
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை காப்பாற்றணும்னு ஒன்றிய அரசு ஏன் நினைக்க போகுது?
புரியுது.
அதுவா வாலண்டியா வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னா ஏன் வந்து பாதுகாப்பு கொடுக்க போகுது
இல்ல, அதான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, உளவு பாக்குறதுக்காக தான் விஜய்க்கு அவர்கிட்ட வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
தம்பி? அது குறித்து எங்களுக்கு தெரியாது தம்பி.
ம்.
அப்படிதான் உளவு பார்க்கணுமான்னு எனக்கு தெரியல. அவ்வளவு தூரம் நீங்க உளவுத்துறை, இந்திய உளவுத்துறையை குறைச்சு மதிப்பிடுறதை என்னால ஏற்க முடியாது.
ம். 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 புரியுது.
புரியுதா சொல்றது? இந்திய உளவுத்துறை வந்து நினைச்சிச்சுன்னா யாரை வேணாலும் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் அது உளவு பார்த்துக்கும்.
ம்.
அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்துல உளவு பார்க்கறதுங்கிறது ரொம்ப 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 எளிமையானது.
ம். புரியுது. ம்.
அதுக்கு இப்படிதான் வந்து ஒரு இசட்டு பிரிவு பாதுகாப்பு போட்டு அப்படியே அவரை உளவு பார்க்கணும் அப்படிங்கிறது மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
ம். ம். seeman அவர்கள் வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பத்தி விஜய் விமர்சிச்சதுக்கு தவெக தரப்புல இருந்து ஜான் ஆரோக்கியசாமியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாத்தாக்கா வச்சு வியூக வகுப்பு பண்ணாங்களா இல்லையா? அப்ப இவர் வந்து இப்போ பண கொழுப்புன்னு பேசுறது சரியா இருக்குமான்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் யாரையும் வச்சு நாங்க வியூ இதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை.
இல்ல, அவரோட வெப்சைட்லயே நீங்க போட்டிருக்கிறத நீங்க பாத்தீங்க.
அதுதான் நான் சொல்றேங்க.
ம்.
பல பேர் வந்து பல கட்சிகள்கிட்ட நாங்க இப்படியெல்லாம் செய்வேன் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு முன்னுதாரணங்கள்லாம் கொடுத்து ஒரு டிராக்ட் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து சப்மிட் பண்ணி கேட்பாங்க, வாய்ப்பு கேட்பாங்க.
ம். சரி.
ஆனா அவங்க கேட்கிற தொகையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும்.
இல்ல, அப்படி வந்து வெற்றி பெற்ற கட்சிக்கு கேட்டிருந்தாங்கன்னா கூட நம்ம வந்து போலாம்.
இல்ல இல்ல தம்பி, அவங்க இத அதாவது வெற்றி பெற்ற கட்சிக்கு யாரு கேட்பாங்கன்னா பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளு கேட்பாங்க.
ம். ம்.
கத்துக்குட்டிகளா வர்றவங்க வந்து சின்ன கட்சிகளோடு இணைந்து பயிற்சி எடுத்துதானே மேல போகணும்.
ம், ம்.
அதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்படி ஏதாவது அவரு ஒரு முயற்சி பண்ணியிருப்பாரு ஒழிய, நான் எல்லா தேர்தலையும் நான் கூட இருக்கிறேன்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
இல்ல மறுக்கலையே நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் அதை மறுக்கல.
இல்லைங்க, நான் தான் சொல்றேன், நான் மறுக்கிறேன்.
ம்.
எல்லா தேர்தலையும் நான் கூட தான் இருக்கிறேன்.
ம்.
அப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சு அவங்க சொல்லி கொடுத்த வியூகங்களை நாங்க பயன்படுத்தி ஒரு தேர்தலை கூட நாங்க சந்திக்கல.
ம். சரி.
எங்கேயாவது போர்டு வச்சோமா? எங்கேயாவது வந்து அந்த வியூக வகுப்பாளர்கள் சொல்லுகிற எந்த சுலோகத்தையாவது நாங்க பயன்படுத்தணுமா?
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானே ஒரு ஆகச்சிறந்த வியூக வகுப்பாளர்.
சரி.
இப்ப கூட எங்களுக்கு வியூகங்களை வகுத்து தான் கொடுக்குறாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது வந்து பிரசாந்த் கிஷோரோட சிறப்பா, இங்க இங்க ஜான ஆரோக்கியசாமி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை விட சிறப்பா எங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையும் எப்படி இயங்கணுங்கிறதுக்கு வியூகங்களை வகுத்து மிக சரியா வழி நடத்திட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அதனால எங்களுக்கு வந்து காசே இருந்தாலும் எங்களுக்கு வந்து வியூக நுட்ப ஆட்கள் யாரும் எங்களுக்கு தேவையில்லை.
இல்ல அதான் அவரே சொல்றாரு, எனக்கு வந்து நிறைய மூளை இருக்கு, ஆனா காசு தான் இல்ல, பணம் தான் இல்லைன்னு சொல்றாரு. இப்ப பணம் இருந்தா நீங்களும் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ம்.
வைக்க மாட்டோம்னு தான் சொல்றேன் தம்பி. பணமே இருந்தாலும் நாங்க வைக்க மாட்டோம்.
ம்.
எங்களுக்கு மூளை இருக்கு. எங்கள் மூளையை பயன்படுத்தி நாங்கள் எங்களுக்கான வியூகத்தை நாங்க வகுத்துக்குவோம்.
ம். அவங்க திரும்ப சொல்றாங்க, என்ன திரள்நிதியை வச்சு வயிறு வளர்த்துக்கிற கும்பல் வந்து எங்களை பத்தி பணக்கொழுப்புன்னு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறாங்க.
அரசியல் அரிச்சுவடியே தெரியாத தற்குறிகள் பேசுற பேச்சு இந்த பேச்சு.
ம்.
திரள் நிதி என்பது மக்களின் பங்களிப்பு. அதை இழிவு செய்யறீங்களா நீங்க?
ம். இல்ல அதை வச்சு
ஒரு கட்சி ஒரு கட்சி அல்லது இயக்கம் என்பது மக்களின் பங்களிப்போடு தான் இயங்கணும்.
ம்.
அதுதான் ஜனநாயகம்.
சரி.
மக்கள் ஆட்சி என்பது அதுதான்.
ம்.
புரியுதா சொல்றது?
ம்.
மக்களின் பங்களிப்பை புறக்கணிச்சு விட்டு நீங்க கார்பரேட் கிட்ட போய் கையேந்தி நின்னீங்கன்னா, அல்லது பெரும் பணக்காரர்கள்ட்ட போய் நீங்க காசு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் வந்து கார்பரேட் கம்பெனி நிர்வாகம், மக்களாட்சி கிடையாது.
ம். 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 சரி.
நாங்கள் மக்களிடம் நிக்கிறோம், மக்களோடு மக்களாக வேலை செய்யறோம், மக்களுக்காக உழைக்கிறோம், மக்கள்கிட்ட நிதி திரட்டிக்கிறோம்.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது எதுக்காக நாங்க இந்த நிதியை திரட்டுறோம், எப்படி அதை நாங்க செலவு பண்றோங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆகவே மக்களாட்சியினுடைய தாற்பயத்தை இழிவு செய்கிறவர்கள், அரசியல் அடிச்சுவடி கூட தெரியாத தற்குறிகள் தான் இது மாதிரியான கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க. அப்படி பண்ண போனீங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த கிண்டல் நக்கல் நையாண்டி எங்களுக்கு முன்னாடி இருக்கிற இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுகவுக்கு தான் அது முதல்ல போய் சாரும்.
ம். ம்.
இப்ப கூட ஒரு ஓர் ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வந்து மதிப்புக்குரிய தம்பி துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சொன்னாங்க, நான் வந்து திரள் நிதி எப்படி வீடு வீடா போய் ஊர் ஊரா போய் கொடி ஏத்துறதுக்கு நிதி, வீட்டுல சாப்பிடுன்னு சொன்னா ஒரு நிதி, உங்க வீட்டு திண்ணையில உட்காரணும்னா அதுக்கு ஒரு நிதி, இப்படி நான் திரள் நிதி திரட்டி கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப இதை நாங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் இப்படி செஞ்சாருன்னு நாங்க கிண்டல் பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா அதுதான் மக்களின் பங்களிப்பு.
ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு மக்களின் பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி,
அதைத்தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த வகையில தான் நாம் தமிழர் கட்சியும் மக்களின் பங்களிப்பை கோருகிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்பதான் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வந்து கூட்டணிக்கு வந்தாவே எனக்கு பல கோடி கொடு, இருபத்தஞ்சு கோடி கொடு, பதினஞ்சு கோடி கொடுன்னு வந்து கேக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி உண்டியல் குலுக்குவாங்க. அவங்கள கூட வந்து உண்டியல் குலுக்கிகள் அப்படிலாம் வந்து கிண்டல் அடிப்பாங்க. அந்த உண்டியல் குலுக்குறதுங்கிறது ஒரு ஜனநாயக நடைமுறை. அது மக்கள் பங்களிப்பை கோருவது. நீங்க விரும்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிற ஒரு செயல்பாடு.
புரியுது.
அந்த செயல்பாடு அதுல வெக்கப்படுறதுக்கோ அதை கிண்டல் பண்றதுக்கோ அதுல ஒண்ணுமே கிடையாது.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
ம். ம். ம்.
அது போல திரள் நிதி என்பது அந்த பேரே நாங்க தான் வச்சோம், திரள் நிதின்னு.
ம். ஆமா.
புரியுதா நான் சொல்றது?
ம்.
ஆகவே இது வந்து ஒரு ஜனநாயக செயல்பாடு அப்படிங்கிறது எங்களுடைய மேல் ஒரு தாழ்மையான கருத்து.
புரியுது. நாங்க வந்து வெற்றி பெறறதுக்காக வியூக வகுப்பாளர்கள் வச்சு செயல்படுறோம். seeman அவர்கள் தோத்து போறதுக்கான வியூகங்களை வச்சு செயல்படுறதுனால அவருக்கு இது பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல.
தம்பி, இதை நீங்க எப்ப பேசணும் அப்படின்னா வெற்றி அடைஞ்சிட்டு பேசணும்.
ம். ம்.
இப்பதானே களத்துக்கு வந்திருக்கிறீங்க, இனிமே தானே நீங்க விளையாடணும்.
ம். சரி.
வாங்க விளையாண்டுட்டு சொல்லுங்க. இதெல்லாம் நாங்க களத்துல பதினஞ்சு வருஷமா நிக்கிறோம்.
இல்ல, உள்ள வரப்பவே பெரிய பெரிய வியூக வகுப்பாளர்கள்லாம் இருபது விழுக்காடு வாக்குகள் பெறுவாங்க.
அததாங்க இல்ல வீக வகுப்பாளர் வச்சு மண்ண கவுனவங்க எல்லாம் இங்க நிறைய இருக்காங்க.
இல்ல, இருபது விழுக்காடுகள் வாக்குகள் பெறதுக்கான
இருங்க, இந்த தடவையும் தான் வீக வகுப்பாளர் வச்சுதான் இருந்தாரு. யாரு? ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த தடவையும் வீக வகுப்பாளர் வச்சுதான் இருந்தாரு.
ம். ம்.
வீக வகுப்பாளரே வைக்காத சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க.
ம்.
அதனால வீக வகுப்பாளர் வச்சிடுறது அப்படிங்கிறது என்ன தெரியுமா? மக்கள் பிரச்சனையை பற்றி கவலைப்படாமல், மக்களை பற்றி கவலைப்படாமல், பணத்தை மட்டுமே முன் வச்சு ஒரு கார்பரேட் நிறுவனத்தை இயக்குறது மாதிரி மிஷின் போல எப்படி வாக்க திருடுறது அப்படிங்கிறதுக்கு திட்டம் போடுற ஒரு அயோக்கியத்தனமான வேலை தான் வீக வகுப்பாளரை வச்சு நான் வெற்றி அடைஞ்சிருவேன்னு சொல்றது.
சரி. ம்.
இது நான் பொதுவாகவே சொல்றேன், இதை யாருக்காகவும் நான் சொல்லல.
சரி.
வீக வகுப்பாளர்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவருக்கு ஏதாவது தெரியுமா தமிழ்நாட்டை பத்தி?
ம்.
பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ் மக்களோட பிரச்சனை தெரியுமா? நேத்து ஒருத்தனை புல்லட்ல போனான்னு கையை வெட்டி விட்டாங்க, அது தெரியுமா அவருக்கு?
ம்.
சொல்லுங்க பாப்பா. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வள கொள்ளைகள் இங்க என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
ம்.
சொல்லுங்க பாப்பா. தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவுறான்னு தெரியுமா?
ம். ஆனா சக்சஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்காருல்ல அவரு.
புரியுதுங்க. நான் இல்லைங்க, அதை தான் நான் சொல்றேன்.
ம்.
நீங்க இப்ப வந்து இறங்கிருக்கீங்கல்ல, இப்ப வந்து இறங்கிருக்கீங்கல்ல, நீங்க ஒரு தடவை சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி காட்டுங்க.
ம். ம்.
ஆமா ஆமா, ஒண்ணும் இல்லாத, ஏன்னா எப்பவுமே வெற்றி வாய்ப்புக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இருப்பவர்களோட போய் போய் வென்றீங்க நீங்க இது வரைக்கும்.
ம்.
இப்பதான் முதல் தடவையா வெற்றிக்கு வாய்ப்பு குறையா இருக்கிறவோட ஒருத்தரோட நிக்கிறீங்க.
ம்.
வென்று காட்டுங்க பாப்போம். இது மக்கள் விரோத செயலுங்க. இந்த செயலை யாரு செஞ்சாலும் நாங்க எதிர்ப்போங்க.
ம். ம். இல்ல, அரசியல் யதார்த்தம் seeman அவர்களுக்கு தெரியல. வியூக வகுப்பாளர்னா என்னன்னு புரிஞ்சுக்காம பேசுறாரு.
தம்பி, நான் திரும்ப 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 உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு தான் புரியலன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
வீக வகுப்பு என்பது ஜனநாயக விரோதம். இதுதான் எங்கள் நிலைப்பாடு. அது நீங்க எந்த கோணத்துல கேட்டாலும் இதுதான் என் பதில்.
ம். ம்.
வீக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனைய எதையும் தெரிஞ்சுக்காம, மக்கள்கிட்ட போகாம, மக்கள் முன்னாடி நிக்காம, மக்களோடு மக்களாக பயணிக்காம வீக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு அவர் கொடுக்கிற வீகத்தின்படி நான் வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து என்ன செய்வீங்க? அவர் வீக வகுப்பாளர் போயிருவாரு, நீங்க வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? மக்களோட மக்களை நிக்கணுங்க, மக்கள் பிரச்சனைய அணுகணும், மக்கள் முன்னாடி போய் பயணிக்கணும்.
இல்ல இருபத்தி ஒண்ணுல திமுக இதே வியூக வகுப்பாளர் வச்சப்போ கேள்வி கேட்காத நாம் தமிழர், பதினாலுல பாஜக வச்சப்போ கேள்வி கேட்காத நாம் தமிழர், விஜய் வச்சப்போ ஏன் கேள்வி கேட்கணும்? விஜய் பிரசாந்த் கிஷோர் கூட்டணியை பார்த்து பயந்துட்டீங்களா?
ஊடகவியலாளர்களுடைய புரிதல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப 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 தப்பா இருக்கு. நாம் தமிழர் எந்த இடத்துல கேள்வி கேட்டுச்சு?
இல்ல பண கொழுப்பு தான் சொல்லிட்டு கேள்வி கேட்டது.
கேள்வி கேட்டது ஊடகம். நல்லா புரிஞ்சுங்க, தவறான ஒரு இதை வந்து ஊடகங்கள் திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. சீமானுக்கு விஜய்க்கும் கோத்து விடக்கூடாது. கேள்வி கேட்டது ஊடகம். ஊடக ஊடகம் கேள்வி கேட்கும் போது அவர் சொல்றாரு, பொதுவா சொல்றாரு. பொதுவா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வீக வகுப்பாளர்களை வச்சுக்கிறதுக்கு ஐம்பது ஐநூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடின்னு செலவு செய்யணும். அந்த நானூறு கோடி ஐநூறு கோடியை மக்கள் மன்றத்துல மக்களுக்கு நீங்க செலவு செஞ்சீங்கன்னா மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு உங்களுக்கு வாக்கு கொடுத்துருவாங்க. ஆனா கொண்டு போய் ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு நீங்க வந்து கொடுக்குறீங்க, இது வந்து பணத்திமிரு அப்படின்னு, பண கொழுப்பு அப்படின்னு சொன்னாரு. இதை யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, யாரு செஞ்சிருந்தாலும் இது பணத்திமிரு தான். ஐநூறு கோடி கொடுக்கறது ஒரு தனி மனிதனுக்கு கொடுத்துட்டு, ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு, அவன் ஒரு ஆறாயிரம் பேரை கொண்டு வந்து தமிழ்நாட்டை வேலைக்கு அமர்த்தி உங்க உங்க கட்சியை வெற்றி அடைய செய்யறதுக்கு வந்து வேலை செஞ்சு நீங்க வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு அதனாலதான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை ஒழுங்கா செய்ய முடியாம இன்னைக்கு தடுமாறிட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் ஃபிளா, எல்லாமும் வந்து தாறு மாறா இன்னைக்கு கெட்டு குட்டிச்சாரா கிடக்குது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி நிக்குது. புரியுதுங்களா? தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுல பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடக்குது. எப்படி தடுக்கிறதுன்னு முதலமைச்சருக்கு தெரியல. ஏன்னா வீக வகுப்பாளர் சொன்னதை கேட்டு மக்களை வந்து ஏமாத்தி ஓட்ட வாங்கிட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு மக்கள் பிரச்சனையை எப்படி கையாளணும்னு உங்களுக்கு தெரியல. அதனாலதான் சொல்றேன், வீக வகுப்பாளர்களை வச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வாங்க, வந்து என்ன பண்றீங்கன்னு பாப்போம். மக்களோட மக்களை நின்னதான் தம்பி மக்கள் பிரச்சனை அப்பதான் தம்பி தெரியும். எப்படி அதை கையாளணும், எப்படி இதை செய்யணும், எப்படி இதை பண்ணணுங்கிறது தெரியாம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இதுக்கெல்லாம் நிறைய உதாரணம் இருக்கு. பேசணும்னா பேசலாம். புரியுதா உங்களுக்கு? அசாம்ல வந்து கணபரிஷத்துன்னு ஒரு இயக்கம், மாணவர் இயக்கம், பிரபுல்லா மஜந்தா அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் இப்படிதான் வந்து மக்கள் மத்தியில பயங்கரமா போராடி மக்கள் கிட்ட போய் மக்களோட பிரச்சனைகளை எதையும் அணுகாம பயங்கர கருத்தியல் பேசி மாணவர் இயக்கத்துக்கு அந்த மக்கள் ஆளுங்கட்சி மேல இருந்த கோபத்துல, காங்கிரஸ் மேல இருந்த கோபத்துல இந்த மாணவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த மாணவர்கள் ஜெயிச்சு பிரபுல்லா மஜந்தா முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனா ஆட்சி அதிகாரம் அவங்களுக்கு பண்ண தெரியல. யார கல்வி அமைச்சரா வைப்பாங்க, யார வந்து விவசாயத்துறை அமைச்சரா வைப்பாங்க, யார யார வைப்பாங்க, யார என்ன பண்ணுவாங்க? அவங்களால வந்து தொடர்ந்து ஓராண்டு கூட அரசாட்சி செய்ய முடியல.
மக்களே வந்து அடிச்சு விரட்டுறது மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு.
ம்.
ஏற்பட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் அதே பிரபலா மஜந்தா இன்னைக்கு வரைக்கும் நல்ல அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்றாரு, மக்கள் வாய்ப்பு தரமாட்டேங்கிறாங்க. இது போல நிறைய உதாரணங்கள் நிறைய இருக்கு.
ம். ம்.
அதனால அரசியல் அனுபவம் இல்லாமல் வீக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சியை புடிச்சு என்ன பண்ணுவீங்கிறத நாங்க பொறுத்திருந்து பாக்குறோங்கிறோம்.
ம்.
நீங்க எம்ஜிஆர் உதாரணம் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவர் கட்சி திமுக ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து பயணிச்சு திமுக எம்எல்சியா இருந்து எம்எல்ஏ இருந்து எப்படி ஆட்சி அதிகாரம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் திமுக உடைச்சிக்கிட்டு வரும்போது மிகச்சிறந்த அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் எல்லாம் அவரோட வந்தாங்க.
சரி.
நெடுஞ்செழியன் கூட வந்தார், எஸ் டி சோமசுந்தரம் கூட வந்தாரு, அறந்தாங்கி திருநாவுக்கரசு கூட வந்தாரு.
ம்.
இப்படி கூட வந்தவர்கள் எல்லாம் திமுகவில் பயணித்த முன் அனுபவம் பெற்றவர்களா எல்லாருமே இருந்தாங்க.
ம். ம்.
அதனால அவர் வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது எல்லாமே சரியா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அரசியல். இதை நம்ம வாயால சொன்னோம்னா நாங்க எதிரா பேசுறது மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், அவங்க வெல்லட்டும், அவங்க வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்குவோம்னு சொன்னேன்.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.